பாட்டி, என்ன பாட்டி சோகமா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க?
அது வந்துமா, என் மருமக முனியம்மா இருக்கிறாள், அவளை நான் காலையில கொஞ்சம் கோவமா ஏசிட்டமா. அதுல இருந்து வீட்டை விட்டு போனவள இன்னும் வீட்டுக்கு காணாமா.
இதுக்கு ஏன் பாட்டி சோகமா இருக்கிறீங்க? அவங்க எப்ப வீட்டுக்குள்ளே இருந்திருக்காங்க? எங்கேயாவது போய் ஊர் கதை பேசிட்டு வீட்டுக்கு வரதானே போறாங்க.
இல்லம்மா, அவ ஊர்க்கதை பேச போயிருந்தாலும் அப்பப்ப வீட்டுக்கு வந்துட்டு போவா. ஆனா காலையில போனவள இந்நேராவது இன்னும் காணாமா.
ஆமால, உங்க மருமக வேற பொசுக்கு பொசுக்குன்னு கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிடுவாங்கல்ல.
அதாம எனக்கும் கவலையா இருக்குது. ஏற்கனவே எப்படிதான் அவ புருஷன் கூட சண்டையில மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு போய் கொஞ்ச நாள் எங்கேயோ கடந்தா. அவளை சமாதானப்படுத்தி கூட்டுக்கிட்டு வர்றதுக்குள்ள எங்களுக்கெல்லாம் போதும் போதும்னு ஆச்சு.
தெரியும் தெரியும் பாட்டி, அவங்க கூட கஷ்டப்பட்டு ஒரு வீடெல்லாம் கட்டுனாங்கல்ல. ஆமா பாட்டி, அந்த வீட்டுக்கு என்ன ஆச்சு?
வீடெல்லாம் அப்படியேதாம்மா இருக்குது. என் பையன்தான் அந்த வீடெல்லாம் நமக்கு வேணாம், என்னைக்கா இருந்தாலும் அது பிரச்சனை தான் சொன்னதால அது அப்படியே கிடக்குது. இப்ப எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே.
சரிங்க பாட்டி, நீங்க கவலைப்படாதீங்க. உங்க மருமக எங்க இருந்தாலும் நான் போய் தேடி வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வரேன்.
கொஞ்சம் போய் தேடி பார்த்து கூட்டுக்கிட்டு வந்துருமா, உனக்கு புண்ணியமா போவோம்.
நான் பாத்துக்கிறேன் பாட்டி, நீங்க இருங்க.
உயிரை எடுக்கிறவ எங்கதான் போய் தொலைஞ்சாலும் எப்படியும் அவளுக்கு ஒண்ணும் ஆயிருக்காது. இருந்தாலும் மனசு கேட்க மாறுது.
யாரு பாரு நம்மள பொறுப்பு இல்லாதவ பொறுப்பு இல்லாதவன் சொல்றாங்க. அப்படி என்ன நம்ம பொறுப்பு இல்லாதவ? ரெண்டு பிள்ளைங்களை பெத்து நல்லா தான் வளர்த்து வச்சிருக்கிறேன். வீட்டுல சோறு குழம்பு ஆக்குறனோ இல்லையோ, என் புருஷன் கொடுக்கற காசெல்லாம் குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சு நகை நட்டெல்லாம் எடுத்து தான் வச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம என் புருஷன் என்னை அடிச்சு துரத்துனப்ப தனி ஒரு மனுஷியா ஒரு வீட்டையே கட்டி உருவாக்கி வச்சிருக்கிறேன். நாம செஞ்ச நல்லது எதுவுமே இங்க யார் கண்ணுக்கும் தெரியாது. நாம பொறுப்பில்லாம இருக்கிறோமா பொறுப்பில்லாம இருக்கிறோமா? இதுல வேற இந்த மாமி தனியா போய் உட்காந்து யோசிச்சு பாருடினது. என்னத்த போய் உட்காந்து யோசிச்சு பாக்குறது? நான் சரிதான், எனக்கு தெரியும், யோசிச்சு யோசிச்சு என் மண்டை தான் வலிக்குது. நான் ஏன் என்ன போட்டு கஷ்டப்படுத்திக்கணும்? நான் சந்தோஷமா தான் இருப்பேன். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா தான் இருப்பேன். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு, வேற என்ன வேணும், நான் உல்லாசமா இருப்பேன். கொஞ்ச நேரம் இந்த மரத்தடியில படுத்து தூங்கிட்டு பொறுமையா வீட்டுக்கு போவோம். இப்ப வீட்டுக்கு போனா அந்த மாமி நெய் நெய் நொய்யி நொய்யினும். காத்து என்னமா அடிக்குது, தூக்கம் என்னமா வருது. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல வந்து வந்து போகுதம்மா.
மறிக்குழந்தக்கா, மறிக்குழந்தக்கா,
சின்ன பொண்ணு, என்னடி ஒரே பதட்டமா இருக்கிற?
மறிக்குழந்தக்கா, விஷயம் தெரியுமாக்கா? அந்த உஜால மண்டை இருக்கிறாளே, உஜால மண்டை, அவ திரும்பவும் காணாம போயிட்டாலாம்க்கா.
என்னது, முனியம்மா திரும்பவும் காணாம போயிட்டாலாமா? எங்கடி போனா?
எங்க போனான்னு தெரியலக்கா. அவங்க மாமியாரு காலையில வழக்கம் போல அவளை திட்டுனாங்களாம். அதெல்லாம் ரோஷம் வந்து எங்கேயோ கோச்சுக்கிட்டு போயிட்டாலாம். வருவா, கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. அவங்க அங்க உட்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு கிடக்குறாங்க. பக்கத்துல எங்களால இருக்க முடியலக்கா. எங்கேயா இருந்தாலும் என் மருமகளை கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வான்னு சொல்றாங்கக்கா.
என்னதாண்டி இது கூத்து? இந்த முனியம்மாவுக்கு அப்பப்ப என்னதான் கேடு வருமா? இப்ப எங்க போய் தொலைஞ்சாலாம் அவ?
எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலக்கா. இதுக்கு நடுவுல இந்த தமனா வேற, நான் போய் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்னு போனாலாம். அவளையும் காணாக்கா.
சொத்தா இந்த முனியம்மா தான் இப்படின்னா அவகிட்ட வந்து சேர்றதுக்குள்ள அப்படிதான் இருக்கும் போல இருக்குடி.
சரிக்கா, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். எந்த வேலையா இருந்தாலும் விட்டுட்டு வாக்கா. அந்த உஜால மண்டை எங்க இருந்தாலும் அவ தலையில நாலு கொட்டு கொட்டி அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவோம்.
ஆனா ஒண்ணுடி, வாழ்க்கையில இந்த போரு வாருன்னுவாங்களே, இதெல்லாம் பார்த்ததே கிடையாது. ஆனா எப்ப பாரு உங்க அக்க போருல பார்த்துக்கிட்டே தாண்டி இருக்கிற.
என்னக்கா பண்றது? இல்லைன்னா வாழ்க்கையே போர் அடிச்சிடுங்கக்கா. வாக்கா.
ஐயையோ, உங்களை காணானிட்டு தேடி வந்தனே தேடி வந்தனே, நீங்க இப்படி கண் மூடி தெய்வமாயிட்டீங்களே தெய்வமாயிட்டீங்களே. என்ன திருத்துறேன்னுட்டு கூட்டிக்கிட்டு வந்தீங்களே கூட்டிக்கிட்டு வந்தீங்களே, இப்படி நீங்க திடீர்னு மாண்டு போயிட்டீங்களே போயிட்டீங்களே. நான் திருந்துறத பார்க்கிறதுக்கு உங்களுக்கு கொடுத்து வைக்கலையே கொடுத்து வைக்கலையே. ஒரு மாமியார திட்டுனா என்ன, திட்டக்கூடாதா? நீங்க எத்தனை பேரை திட்டி இருப்பீங்க, தீட்டு கட்டி இருப்பீங்க, அதுக்காக இப்படி பொசுக்குன்னு போகலாமா?
எனக்கு உங்களை சுத்தமா பிடிக்காது. ஆனா இப்போ நீங்க சுத்தமா இல்லாம போயிட்டீங்களே போயிட்டீங்களே. ஆயிரம் சொந்தம் இருந்தாலும் உங்க பிள்ளைங்களுக்கு தாயின்ற சொந்தம் இருக்க வேணாமா? ஒரு தாயா உங்க கடமையை செய்யாம இப்படி போய் சேரலாமா? உங்க மாமியார் கிட்டயோ உங்க புருஷன் கிட்டயோ உங்க பிள்ளைங்க கிட்டயோ நீங்க இந்த உலகத்தை விட்டுட்டு போயிட்டீங்கன்றத நான் எப்படி போய் சொல்லுவேன்? ஐயோ, காலையில அவ சோகமா சுடுகாட்டு பக்கம் போறத நானும் மாலாவும் எங்க நாலு கண்ணால பார்த்தோமேக்கா. அவ கோச்சுக்கிட்டு தான் போறான்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அவளை தடுத்து நிறுத்தி இருப்போமே. என்னடி சொல்றீங்க? சோகமா சுடுகாட்டு பக்கம் போனவளை பார்த்துட்டு சும்மா விட்டுக்கிறீங்க, இப்ப வந்து கதை சொல்றீங்க. ஐயோ மாரிக்கொழுந்தக்கா, அவகிட்ட கேட்டு நாங்க எங்கடி போறேன்னுட்டு என்ன தொல்லை பண்ணாதடின்னு அவ சொல்லிட்டா. சரி போயிட்டு வந்துடுவான்னுட்டு நாங்களும் விட்டுட்டோம். எங்களுக்கு எப்படிக்கா தெரியும்?
சரி சரி, அவ எந்த பக்கம் போனான்றது நமக்கு தெரிஞ்சு போச்சுல்ல. நேரத்தை வீணாக்காம சீக்கிரமா போய் அந்த பக்கமா தேடுவோம் வாங்க.
சொன்னீங்களே சொன்னீங்களே, என்ன திருந்தி வாழ சொன்னீங்களே, போனீங்களே போனீங்களே, இப்படி புத்தி கெட்டு போனீங்களே. இங்க பாருங்க, யாருக்காக இல்லைனாலும் உங்களுக்காக நான் திருந்தி என் புருஷன் கூட போய் என் மாமியார் வீட்ல குடும்பம் பண்ணுவேன். இது செத்து போய் கிடக்குற உங்க மேல சத்தியம். அடி பைத்தியம். ஒரு மனுஷிக்கு வீட்டுல தான் நிம்மதி இல்ல, மாமியார் தொல்லை ஒரு பக்கம், ஓ தொல்லை ஒரு பக்கம்னுட்டு எங்கேயாவது அமைதியா போய் தனியா உட்காந்துட்டு இருக்கலான்ட்டு வந்தாக்கா இங்க வந்து எனக்கு ஒப்பாரி பாட்டு பாடுறா, ஒப்பாரி பாட்டு. அப்போ நீங்க செத்து போகலையா? செத்து போகலையா? இங்க வாடி, உன்னை நல்லா குத்து குத்துன்னு குத்துற, முத்து முத்துன்னு முத்துற. முனியம்மா, அவளை ஏண்டி அடிக்கிற? உன்னை காணானிட்டு உன் மாமியார் புலம்பன புலம்பல பார்த்து உன்னை தேடி பொறுப்பா வந்துக்கிறா, அவளை போட்டு இந்த அடி அடிக்கிற. ஏங்கா பொறுப்பா தேடி வந்தவ என்ன பண்ணணும்? ஒரு மனுஷி தூங்குறாளா இல்ல மயக்கத்துல கிடக்குறாளான்னு முதல்ல பார்க்கணும். அவ பாட்டுக்கிட்டு வந்தா தூக்கி மடியில போட்டா ஐயோ போயிட்டே போயிட்டே புசுக்குன்னு போயிட்டே போயிட்டேட்டு ஒப்பாரி வச்சு பாட்டு பாடுறாக்கா எனக்கு. அவ என்ன படுத்தின பாட்டுல எனக்கு மூச்சே நின்னு போச்சுக்கா. ஒரு நிமிஷம் நான் செத்து பொழைச்சு வந்திருக்கிறேன். உண்மையாலுமே நம்ம செத்து தான் போயிட்டோமோ நினைச்சு நான் ரொம்ப பயந்து போயிட்டேன்க்கா. சரி சரி விடுங்க, அதான் உங்களுக்கு ஒண்ணு ஆகலல்ல, என்னவோ செத்து போயிட்ட மாதிரி ரொம்ப தான். அப்பவே பாட்டி சொல்லிச்சு. பாட்டி சொல்லிச்சா? பாட்டி என்னடி சொல்லிச்சு? சொல்லிட்டு போடி. என் மருமக எமனுக்கே தண்ணி காட்டுறவ, எமனே வந்து நின்னாலும் இவகிட்ட ஏமாந்துதான் போவாரு. எமனுக்கே ஆயுசு முடிஞ்சாலும் முடியும், என் மருமகளுக்கு ஆயுசு முடியாது. அவருக்கே கொல்லி போட போறது என் மருமக தான். அப்பவே பாட்டி சொல்லிச்சு.